அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பலத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத். நபியே, நீர் இந்த மக்கா நகரில் தங்கியிருக்கும் நிலையில் இந்நகரின் மீது சத்தியம் செய்கிறேன். வவாலிதி வமா வலத். தந்தையின் மீதும் அவர் பெற்றெடுத்த பிள்ளையின் மீதும் சத்தியமாக. லகது ஹலகுனல் இன்சான ஃபீ கபத். மனிதனை கஷ்டத்தில் உள்ளவனாகவே நாம் படைத்துள்ளோம். அயஹ்சபு அல்லை யக்திர அலைஹி அஹத். தன் மீது எவரும் ஆற்றல் பெறமாட்டார் என அவன் நினைக்கிறானா? யகூலு அஹ்லக்து மாலல் லுபதா. ஏராளமான செல்வத்தை செலவிட்டு விட்டேன் என கூறுகிறான். அயஹ்சபு அல்லம் யரஹு அஹத். தன்னை யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணிக்கொள்கிறானா? அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானௌ வஷஃபதைன். அவனுக்கு நாம் இரு கண்களையும் நாவையும் இரு உதடுகளையும் ஏற்படுத்தவில்லையா? வஹதைனாஹுன் நஜ்தைன். நல்லது கெட்டது ஆகிய இரு வழிகளை அவனுக்கு காட்டியுள்ளோம். ஃபலக்தஹமல் அகபா. எனினும் அவன் கணவாயை கடக்கவில்லை. வமா அத்ராக மல் அகபா. கணவாய் என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? ஃபக்கு ரகபா அவு இத்ஆமுன் ஃபீ யௌமின் தீ மஸ்கபா யதீமன் தா மக்ரபா அவு மிஸ்கீனம் தா மத்ரபா. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. அது அடிமையை விடுதலை செய்வதும் உறவினராக இருக்கும் அனாதைக்கோ அல்லது வறுமையில் வாடும் ஏழைக்கோ பசியுடைய நாளில் உணவளிப்பதும் ஆகும். பின்னர் இறை நம்பிக்கை கொண்டு ஒருவருக்கொருவர் பொறுமையை மேற்கொள்ளுமாறும் அன்பு செலுத்துமாறும் அறிவுறுத்தக்கூடியவர்களில் ஆகிவிடுவதாகும். உலாஇக அஸ்ஹாபுல் மைமனா, அவர்களே வலதுபுறத்தார். வல்லதீன கஃபரூ பிஆயாத்தினா ஹும் அஸ்ஹாபுல் மஷ்அமா, நமது வசனங்களை மறுப்போரே இடதுபுறத்தார். அலைஹிம் நாரும் முஅஸதா, மூடப்பட்ட நெருப்பே அவர்கள் மீது இருக்கும். சதக்கல்லாஹுல் அலீம்.